சேலம் அம்மாப்பேட்டை அருள்மிகு ஶ்ரீ செங்குந்தர் மாரியம்மன் திருக்கோவிலில் முதலாவது ஆண்டாக அம்மனுக்கு நெய் அபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் அருள்மிகு ஶ்ரீ செங்குந்தர் மாரியம்மனுக்கு பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சள், இளநீர் உள்ளிட்ட நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
இன்னைக்கு சுவாமிக்கு வந்து நெய் அபிஷேகம் செய்தால் ரொம்ப விசேஷம். என்ன காரணம் எதுக்கு அம்பாள் வந்து குளிர்ச்சி படுத்துறதா அர்த்தம். அந்த நெய் அபிஷேகம் செய்த பலன் என்னன்னா அஷ்டலட்சுமி அருளும் கிடைக்கும், இன்னொன்று செல்வ வளம் பெருகும். நெய் அபிஷேகம் செய்ய செய்ய நீங்கள் ஐயப்பன் கோயில், உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னா ஐயப்பன் கோயில் எங்கெங்க நெய் அபிஷேகம் நெய் தீபம் இருக்கிற இடம் பூராமே செல்வ வளம் பெருகும்.
தொடர்ந்து உற்சவர் அம்மனை அபிஷேக கேடயத்தின் மீது அமர்த்தி பழங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து 58 லிட்டர் பால் அபிஷேகம், 58 லிட்டர் நெய் அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
அம்மானி வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே, பழகிய நடையை அறிவேனே. உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ, செஞ்சாந்துகள் பூசிடவோ. அருள்நாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. திரிபுர சுந்தரி திவ்ய மனோகரி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன், அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. கனமழை போலே கருணைகள் தூவும் கயல்விழி மாரியம்மா. கடல் மணல் மேலே சிறு குடில் செய்தே ஆடுதல் போதுமம்மா. தாயின் மனமே பசிதான் அறியும், நானும் உனக்கு பழமே தரவே. பாதம் சிவந்த காரணம் அறிவே, தாழமடலார் வருடல் புரிவே. திரிபுரபாலா வாராயோ, சிறுமணி கைகளில் ஆடாயோ.
தொடர்ந்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் மாரியம்மனுக்கு முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் சூட்டி நறுமண மலர் மாலைகளுடன் சிறப்பாக அலங்காரம் செய்திருந்தனர். இதேபோல் உற்சவர் அம்மனுக்கு தங்க கவசம் சாத்துப்படி செய்து சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர்.
தொடர்ந்து மூலவர் அம்மனுக்கு உற்சவர் அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது.
அம்மா மாரி தாயே வா. அருமணநாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. திரிபுர சுந்தரி திவ்ய மனோகரி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மானி வாராயோ, என் கை மீது ஆடாயோ.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செங்குந்தர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர். தலைவர் KS Sivakumar, செயலாளர் எம் கோபிநாத், பொருளாளர் என் தம்பிதுரை, துணைத் தலைவர் MMK Selvaraj, துணை செயலாளர் N Senbaganathan, AS Venkatachalam, M Rajkumar, G Sampathkumar, RA Thirugnanam, P Chandrasekar, M Gnanasekaran, Kumaragiri Thandayuthapani Swami திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்நாதன் மற்றும் திருக்கோவில் அர்ச்சகர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.